இமயமலையில் பறக்கும் சீமானின் நாம் தமிழர் கட்சி கொடி அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு மிக சிறிய கட்சி அப்படின்னு பலராலும் கேலி கிண்டல் பண்ணுற மாதிரி சில டைமில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவர்களே வாயடைத்து ஐயோ தயவு செய்து சீமானோட பேச்சை கேட்காதீங்கன்ட்டு மிகப்பெரிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சொல்லிட்டு கிடக்குறாங்க. அதாவது கூட்டணி வைத்து காசு கொடுத்து மக்களை ஏமாற்றி என்னென்னவோ செய்து வெற்றி பெறுகிறாங்க. ஆனாலும் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய கட்சி அப்படின்னு பீத்திக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியை கண்டு பயம் அதிகரிச்சுட்டே இருக்குது. காரணம் என்னென்னா முழுக்க முழுக்க இளைஞர் படை சேர்வதால் அவர்களுக்கு அச்சம் அதிகப்படுத்தி கொண்டே போகிறது. அதுலேயும் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சில காணொலிகள் வைரல் ஆகும்போது இன்னும் அவர்களுக்கு பீதி அடையுது. அது என்ன நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா இமயமலை உச்சத்தில் போயிட்டு எங்கள் கொடி பறக்குது பாரு அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு தம்பி வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி கொடி அந்த இடத்துல நட்டிருக்காருங்க. இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. இதை பார்க்கக்கூடிய பலரும் வந்து கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. பார்த்தீங்களா இவனுங்களுக்கு இந்த மாதிரியான வேலை தான் இருக்குது அப்படின்ட்டு சம்மந்தமே இல்லாமல் சில பேச்சுக்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழகம் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே திமுகங்கிற கட்சி தெரியும். ஆனால் உலக நாடுகள் முழுவதும் பல இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி கொடி பல இடங்கள்ல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வெறும் கொடி மட்டும் கிடையாது, இதன் மூலமாக அண்ணன் சீமான் அவர்களுடைய கனவாக ஒரு விஷயம் இருக்குது. அண்ணன் சீமான் அவர்களது கனவு என்ன அப்படின்னா தமிழர்களுக்கான தனி தேசம் அப்படிங்கிறது. அந்த தனி தேசம்ங்கிறது தமிழ்நாடு கிடையாது, உங்களுக்கு நிச்சயம் தெரியும். அந்த கனவை அடையும் வரை இந்த விடயங்கள் ஓயவே ஓயாது. இன்னும் இது மாதிரி பல நூறு காணொலிகளை பார்ப்பதற்கு இந்த திராவிடர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நெஞ்சடைப்பு மற்ற எந்த ஒரு விஷயமும் வராமல் நல்லா இருக்கணுங்கிறத இந்த காணொலி மூலயமா வேண்டிக்கிட்டு சொல்லிக்கிறேன்.